இந்த வார்த்தைகள் எல்லாமே சங்கீதம் 22, 23, 24 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை சொல்லுகிறது. அதாவது சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், இரண்டாம் வருகை. இது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். ஏனென்றால் சிலுவை மரணம் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது போல தேவ பிள்ளைகளுக்கும் உபத்திரவ காலம் உண்டு. இந்த பூமிக்கும் ஒட்டுமொத்த பூமிக்கும் உண்டு. அதே போல உயிர்த்தெழுதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது போல மீட்கப்படுதலும், அதாவது எடுத்துக்கொள்ளப்படுதல் அல்லது தனி மனித வாழ்க்கையிலும் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவது போன்ற காரியங்கள், மீட்கப்படுதல், அந்த பொல்லாத காலம், அந்த சைலண்ட் இயர் முடிந்து மீண்டுமாக அவர்கள் உயிர் தெழும்பி வந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற காலம் வரும். அதுவும் உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. இது தனி மனித ஒவ்வொரு மனிதருக்கும் நமக்கும் இது உண்டு. அதே போல இரண்டாம் வருகை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நன்றாக கவனிக்கவும், அவர் மட்டும் தனியே வருவ போவதில்லை, அவரோடு கூட பரிசுத்தவான்களும் வருவார்கள். கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஜனமும் இதுவரைக்கும் மரித்த பரிசுத்தவான்கள் பரலோகத்தில் இருப்பவர்களும் கூடவே வருவார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 23ஆம் அதிகாரம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த வேத வசனங்கள், இந்த வேத பகுதி, இந்த சங்கீதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுவது போல கொடுக்கப்பட்டிருக்கிற வசனமாய் இருக்கிறது. இந்த முழு அதிகாரத்தையும் படித்து பார்த்தால் புரியும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம் ஜீவனை கொடுத்த பின்பு அவர் பாதாளத்திற்கு சென்றார். மூன்றாம் நாள் அங்கு ஜெயித்து வெற்றி பெற்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அப்படி அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவருடைய மனநிலையை வெளிப்படுத்தும்படியாக பாடின சங்கீதமாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தரை நோக்கி ஜெபித்திருக்கிறார். அதை பரிசுத்த ஆவியானவர் தாவீது ராஜாவுக்கு வெளிப்படுத்தி இந்த சங்கீதத்தை எழுத வைத்திருக்கிறார். இது முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி பாடின சங்கீதம். இதை தாவீது ராஜா தரிசனமாக பார்த்து கேட்டு அதை பாடலாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதாவது ஒரு நல்ல மேய்ப்பர் தன் ஜீவன்களை, தன் ஆடுகளை, தன் மாடுகளை, தன் கால்நடைகளை பத்திரமாக பார்த்து கொள்வார். அவைகள் பசியோடோ தாகத்தோடோ இல்லாதபடிக்கு நல்ல புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அவர் நல்ல ஆகாரத்தை அதற்கு தண்ணீர் கொடுக்கும்படி செய்து நிழலில் இருக்க வைத்து அதிகமாய் அது கஷ்டப்படாதபடிக்கு அந்த மிருக ஜீவன்களை காப்பார்கள் நல்ல மேய்ப்பர்கள். அதுபோல பிதாவாகிய தேவன் என்னை காப்பாற்றினார். என் துன்ப நேரத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி எனக்கு வெற்றி கொடுத்து என்னை மீட்டு கொண்டார் என்ற பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தரை நாம் அண்டிக் கொள்ளும் போது நமக்கு தாழ்ச்சி என்பது கிடையாது. நாம் விட்டு விடப்படுவது, ஆபத்தை அனுபவிப்பது கிடையாது. துன்பம் துயரம் வரலாம், ஆனால் கைவிடப்பட்ட நிலை வராது. அதாவது இதன் பொருள் என்னவென்றால், நாம் உயிர் பாதுகாக்கப்படும், நரகத்திற்கு போவாது. சரீரம் பாடுகளை அனுபவிக்கலாம், மரணமும் நேரிடலாம், ஆனாலும் நம் உயிர் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும் என்பதே இதன் பொருளாய் இருக்கிறது. நான் தாழ்ச்சி அடையேன் என்பது. அது மட்டுமல்ல, இவ்வுலக வாழ்க்கையிலும் நமக்கு உயர்வை தருவார். நாம் சில நாள் நாம் துன்பத்தை அனுபவிக்கலாம், பல நாட்கள் நம் துன்பத்தை அனுபவிக்கலாம். ஆனால் நிரந்தரமாக கர்த்தர் நம்மை காலம் முழுவதும் இப்படியே நீ வாழ்ந்துட்டு போ என்று சொல்ல மாட்டார். அவர் நம்மை காக்கிற தேவன். கொஞ்ச காலம் நம்மளுடைய மீறுதலை நிமித்தமாகவும் நம்மளுடைய, அதாவது ஒரு உதாரணத்தை நாம் வைத்தால் இதில் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். மேய்ப்பர்கள் மலை பிரதேசங்களில் ஆடுகளை மேய்ப்பார்கள். அப்படி மேய்க்கும்போது சில ஆடுகள் அடங்காமல் மிக வேகமாக, இந்த வெள்ளாடுகள் என்று சொல்வார்கள், கருப்பு நிறமாய் இருக்கும் அந்த ஆடுகள் என்ன செய்யும், மிக வேகமாக ஓடி ஓடி போய் விழப்போகும், துள்ளி குதிக்கும். அது மேய்ப்பனின் சொல்லை கேட்காமல் திரும்பும். அதனால் என்ன ஆகும் என்றால், மேய்ப்பனுக்கு அடங்காத ஆடுகள் சில நேரம் மலையிலிருந்து துள்ளி குதித்தால் கீழே விழுந்து செத்து போய்விடும். அதை காக்கும்படியாக அதிகமாய் அடங்காமல் அலைகிற ஆடுகளை அந்த மேய்ப்பர்கள் என்ன செய்வார்கள் என்றால், காலை அடித்து அதன் கீழ்ப்பகுதியில், காலின் கீழ்ப்பகுதியை உடைத்து விடுவார்கள். அதன் பின்பு அதனால் ஒரு காலை காயப்படுத்தி விடுவார்கள். எலும்பு அடிபடுவது போல அடித்து காயப்படுத்தி விடுவார்கள். அப்பொழுது என்ன ஆகும் என்றால், அந்த ஆடால் அதிக தூரம் ஓட முடியாது, வலியால் துவண்டு படுத்து விடும். அதால் மேய்ச்சலுக்கும் போக முடியாது. அப்படிப்பட்ட இதெல்லாம் ஆட்டு குட்டியாய் இருக்கும்போது செய்கிற செயல்கள். அப்பொழுது அது அடங்காமல் திரிவதினால் அந்த ஆட்டின் காலை உடைத்து விட்டு அதற்கு மருந்து வைத்து அதே மேய்ப்பர் கட்டு போடுவார்கள். கட்டு போட்டு அந்த ஆட்டுக்குட்டியை தன் தோளில் சுமந்து கொண்டு மேய்ச்சலுக்கு எடுத்துக்கொண்டு போவார்கள்.
புல் அதிகமாய் இருக்கிற இடங்களில் கொண்டு போய் இறக்கிவிட்டு மேயும்படி செய்வார்கள். இப்படியாக அது படுத்து கொண்டும் உட்கார்ந்து கொண்டும் அது மேய்ந்து கொள்ளும். அதால் நடக்க முடியாது. நாள் தினமும் அதை சுமந்து கொண்டே மேய்ப்பர்கள் திரிவார்கள். இது வழக்கமாக மேய்ப்பர்கள் செய்கிற செயல். ஏன் அப்படி செய்கிறார்கள் என்றால், அதன் காலை உடைப்பது அதன் உயிரை காப்பாற்றுவதற்காக. அதை அந்த ஆட்டுக்குட்டியை முழுவதுமாய் நாம் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படி செய்வார்கள். அந்த வலியுள்ள நாட்களில் அந்த ஆட்டுக்குட்டி மெதுவாக நடக்க பழகி கொள்ளும். அது அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளும். அந்த காயம் ஆற ஆற ஒரு சில மாதங்கள் ஆகும்போது அது முழுவதும் அந்த புண் ஆறி அது நன்றாக நடக்க தொடங்கும் போது அது அடங்கி இருக்கும். இப்படியாக மேய்ப்பர்கள் செய்வது வழக்கம். அது போலதான் கர்த்தரும் சில நேரங்களில் நமக்கு சில துன்பங்களை கொடுத்து நம்மை அடக்கி நம்மை நல்ல வழியில் செலுத்துவதற்காக கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாய் நம்மை மாற்றுகிறார். நாம் பெருமை பிடித்தவர்களாகவும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் இருந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது அவர்களை இப்படியாக அவர் வழி நடத்தி அவர்களுக்கு சில துன்பங்களை அனுமதித்து அவர்களை ஜீவன் காப்பாற்றப்படும்படியாக, நரகத்திற்கு போகாதபடிக்கு, அக்னி கடலுக்கு போகாதபடிக்கு அவர்களை காக்கும்படியாக இப்படியாக சில துன்பங்களை தருவார். ஆனால் காப்பாற்றி விடுவார். நிரந்தரமாக அந்த துன்பம் இருக்காது. இதுதான் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்பதன் பொருளாயிருக்கிறது. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அதிகம் புல்லிருக்கிற இடங்களில் நல்ல இடத்தில் கொண்டு போய் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். அமர்ந்த தண்ணீர் என்றால் நீர் நிற்கிற இடங்கள். அந்த இடத்தில் போய் தண்ணீர் குடிப்பது என்றால் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் சுலபமாக தண்ணீர் கொடுக்கும், அதால் குடிக்க முடியும், அது சுலபமாய் இருக்கும். நல்ல செழிப்பான உணவு, நல்ல தண்ணீர், அமைதியான நிம்மதியான வாழ்க்கை. இப்படியாக கர்த்தர் எனக்கு தருவார். கர்த்தர் இப்படிதான் நம்மை போஷிப்பார். நல்ல உணவு, நல்ல உடை, இருக்க இடம், தேவையான எல்லா வசதிகளையும் தருவார். நிச்சயம் தருவார். அவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். படிப்பு, சம்பாத்தியம், பணம் சேகரிப்பு, சொத்து போன்ற காரியங்களில் நாம் மனதை செலுத்தாமல் அதிகமாய் நம் கடமையை செய்ய வேண்டும். மனதை அதில் செலுத்தக்கூடாது. படிக்கிற பிள்ளைகள் படிக்க வேண்டும், ஆனால் மனம் அதில் இருக்கக்கூடாது. வேலை செய்கிறவர்கள் வேலை செய்ய வேண்டும், மனம் அதில் இருக்கக்கூடாது. உலக வாழ்க்கையின்படி குடும்பத்திற்கு பெரியோர்கள் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியவைகளையும், முதியோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஆனால் மனம் அதில் இருக்கக்கூடாது. நம் கடமையை செய்ய வேண்டும். நம்முடைய இருதயமோ கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். அவருடைய வழிகளில் நடப்பதை குறித்தும் பரிசுத்தமாய் இந்த செயல்கள் எல்லாவற்றையும் நீதியின்படி செய்வதே ஜெபமாய் இருக்கிறது. இப்படி நம் கடமைகளை நீதி நியாயமாய் செய்வதே ஜெபம். அப்படி நாம் பரிசுத்தமாய் நாம் செய்யும் பொழுது, கர்த்தரை தேடும் போது நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைவாய் கிடக்கும். புல்லுள்ள இடங்களில் நம்மை மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் வராது. அப்ப குறைவு, தண்ணீர் குறைவு, சகல வசதிகளும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். ஒரு குறைவும் வைக்க மாட்டார். அவரை நம்பியவர்களை அவர் கைவிடவே மாட்டார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி, ஆத்துமா சிலுவை மரணத்திற்கு பின்பு அவர் மிகுந்த துயரத்துடன் உடைக்கப்பட்ட நிலையிலிருந்து அவர் வந்திருக்கிறார். இது உயிர்த்தெழுதலை பற்றி குறிக்கிற செய்தியா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவர் ஆத்துமா உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவை மரணத்திலிருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது அவர் இருதயத்தை பிதாவாகிய தேவன் தேற்றுகிறார், குமாரனை தேற்றுகிறார். அது போலதான் நம்மையும் நாம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட நேரத்தில் அந்த மேய்ப்பன் ஆட்டுக்குட்டியை தேற்றுவது போல, சுமந்து கொண்டு திரிவது போல, கால் உடைக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை தானே உடைத்திருந்தாலும் அதை சுமந்து கொண்டு திரிவது போல நம் ஆத்துமாவை அவர் தேற்றுகிறார். எழும்பு எழும்பு என்று நம்மை தேற்றி ஆற்றி அவர் கொண்டு வருகிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறார். உலகத்தார் நம்மை பார்த்து கிறிஸ்துவின் பிள்ளைகள் இவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்பொழுது உலகத்தாருக்கு முன்பாக அவர் எப்படி நீதியா இருக்கிறாரோ அந்த நீதியின் பாதையை நமக்கு காட்டுகிறார் கர்த்தர். நீதியாய் நாம் வாழ்ந்தால்தான் அவருக்கு பிடிக்கும். அந்த பாதையில் நம்மை வழி நடத்துவார். ஏனென்றால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக. கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு நாம் பாவம் செய்யவோ அவர் அனுமதிக்க மாட்டார். நாம் எந்தவித குற்றம் செய்யவும் அவர் அனுமதிக்க மாட்டார். அவருக்கு பிடிக்காது. நீதியின் பாதையில் நம்மை நடத்துவார். நாம் மீறி சென்றால் நாம் சில கஷ்டங்களை பட வேண்டி வரும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், நீர் என்னோடு இருக்கிறீர். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாதாளத்திற்கு சென்று வருகிற அந்த சமயம் பாதாளத்தில் சென்றார். அங்கு மரண இருள், மரணம் அடைந்துதான் அங்கு போயிருக்கிறார். அப்பொழுதும் கர்த்தர் அவரை கைவிடவில்லை. அவர் ஜீவனை, அவர் ஆத்துமாவை காப்பாற்றி வைத்திருந்தார். அந்த ஆத்துமா அழிக்கப்படவில்லை, அது நரகத்துக்கு போகவில்லை. அந்த ஆத்துமாவை அவர் காத்து வைத்து, நான் மரண இருளின் பொல்லாப்புக்கு, அந்த இருளில் நடந்தாலும், அப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். நீர் தான் என்னோடு இருக்கிறீரே ஆண்டவரே, நீர் என் தேவனாயிருக்கிறீர், நீர் என்னோடு இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். மேய்ப்பர்கள் வைத்திருக்கிற கோலானது அந்த ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மேலே இருக்கிற மரத்தில் இருக்கிற இலை தழைகளை அதை அறுத்து போடுவதற்கும் அந்த ஆடுகளை வழி நடத்துவதற்கும் பயன்படும். அதை தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மேய்ப்பனின் கோலை போல உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும், என்னை பாதுகாக்கும்.
என்னை உயிர்ப்பிக்கும், என் மனதை தைரியப்படுத்தும் என்ற பொருளில் சொல்லப்பட்டிருக்கு. என் சத்துருக்களுக்கு முன்பாக என்னை நீர் பலப்படுத்தி, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். என் எதிரிகள் வெட்கப்படும்படியாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர் என்றால் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நம்முடைய சத்துருக்கள் அவர்கள் வெட்கப்பட வேண்டும், அவர்கள் வேதனைப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலை இவர்களுக்கு வந்துவிட்டது என்று பொறாமைப்படும்படியாக தான் கர்த்தர் நம்மை வைப்பார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் எப்பொழுதும் செழித்திருப்பார்கள், அவர்களுக்கு எந்த தீங்கும் வராது. எவ்வளவு பாடுகள் பட்டாலும் கர்த்தர் மீட்டுக் கொள்வார். அதை நாம் புரிந்து கொண்டு நாம் கர்த்தரை அண்டிக் கொள்வோம். நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் ஒரே வழி கர்த்தரே வழி. என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் இருதயம் நிரம்பி வழியும்படியாக அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தின் பின்பு உயிர்த்தெழுந்து நித்திய ஜீவனுக்குள் பிதாவாகிய தேவனுடைய சிங்காசனத்தில் உட்காருகிறார். அந்த ஸ்தானத்தை தான் இது என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். இந்த வார்த்தைகள் எல்லாமே சங்கீதம் 22, 23, 24 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை சொல்லுகிறது. அதாவது சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், இரண்டாம் வருகை. இது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். ஏனென்றால் சிலுவை மரணம் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது போல தேவ பிள்ளைகளுக்கும் உபத்திரவ காலம் உண்டு. இந்த பூமிக்கும் ஒட்டுமொத்த பூமிக்கும் உண்டு. அதே போல உயிர்த்தெழுதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது போல மீட்கப்படுதலும், அதாவது எடுத்துக்கொள்ளப்படுதல் அல்லது தனி மனித வாழ்க்கையிலும் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவது போன்ற காரியங்கள், மீட்கப்படுதல், அந்த பொல்லாத காலம், அந்த சைலண்ட் இயர் முடிந்து மீண்டுமாக அவர்கள் உயிர் திரும்பி வந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற காலம் வரும். அதுவும் உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. இது தனி மனித ஒவ்வொரு மனிதருக்கும் நமக்கும் இது உண்டு. அதே போல இரண்டாம் வருகை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நன்றாக கவனிக்கவும், அவர் மட்டும் தனியே வருவ போவதில்லை, அவரோடு கூட பரிசுத்தவான்களும் வருவார்கள். கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஜனமும் இதுவரைக்கும் மரித்த பரிசுத்தவான்கள் பரலோகத்தில் இருப்பவர்களும் கூடவே வருவார்கள். அப்படி என்றால் அதில் நாமும் கூட இருக்கலாம். நாம் காலம் முடிந்து நாமும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட வரலாம் திரும்பி இந்த பூமிக்கு. அது அப்படியும் இருக்கலாம் அல்லவா? எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் திரும்பி வருவார்கள் அல்லவா? நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு திரும்பி வரலாம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த 3 அதிகாரங்கள் பொருந்தும். இந்த 3 அதிகாரங்களும் நம் வாழ்க்கையிலும் நடக்கும். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது கேட்டு தெரிவதற்காக மட்டும் அல்ல, இது அனுபவித்தும் நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இனி நமக்கு நல்ல காலம்தான். கர்த்தர் நன்மையை நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார். அவருடைய கிருபையினால் நம்மை ஆசீர்வதிப்பார். அதாவது நாம் சுமக்க வேண்டிய சிலுவை என்று ஒன்று உண்டு. அந்த பாடுகள், வலிகள், வேதனைகள், உபத்திரவங்கள் எல்லா மனிதருக்கும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் இது வர வேண்டும். இது வர வேண்டும். இந்த உபத்திரவத்தை சுமந்தால்தான் உயிர் தெழுதல். அதாவது மரணம் அடைந்தவர்கள் தான் உயிரோடு எழும்ப முடியும். பாடு அனுபவித்தவர்களால் தான் பரிசுத்தமாக முடியும். பரிசுத்தமாக வேண்டும் என்றால் பாடு அனுபவிக்க வேண்டும். ஒரு அழுக்கான துணி அப்படியே மடித்து வைக்கப்பட்டால் துர்நாற்றம் வீசி அழுக்காக தான் இருக்கும். அதை அடித்து துவைத்து தண்ணீரில் போட்டு வெயிலில் போட்டு அதை சுத்தப்படுத்தினால்தான் சுத்தமாகும். மனிதர்கள் பிறக்கும் போதே பாவியாக பிறக்கிறோம். நம் ஆத்துமாவில் பாவம் இருக்கிறது. நாம் அழுக்கான துணி போலதான் இருக்கிறோம். நாம் சுத்திகரிக்கப்பட்டால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் உடுத்திக் கொள்கிற வஸ்திரத்தை போல நாம் பரிசுத்தமாக முடியும். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட வேண்டும். அவருடைய வசனம் நம்மை சுத்திகரிக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நம்மை காக்க வேண்டும். இப்படியாக அவர் நமக்கோடு, அவருடைய நாமம் நமக்கு வேண்டும். இப்படியாக நாம் சுத்திகரிக்கப்பட்டால் மட்டுமே நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த சம்பவங்கள் நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களோடும் கூட இருக்கக்கூடிய ஒரு காரியமே. இதை நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாடுகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உயிர்த்தெழுதலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இரண்டாம் வருகையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கர்த்தருடைய கிருபை என்றென்றும் நம்மோடு இருக்கும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தருடைய வீடாகிய பரலோக ராஜ்யத்தில் நீடித்த நாட்களாய், முடிவே இல்லை, மரணமும் கிடையாது, முடிவும் கிடையாது. நீடித்த நாட்களாய் நிலைத்து இருப்பேன். நிலைத்து விட்டோம், அவ்வளவுதான். ஒரு வீட்டில் தூண் நடப்படுவது போல நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிலைத்திருக்க போகிறோம். மரணம் இல்லாத நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். யாருக்கு தான் கசக்கும்? மரணத்தை ஜெயித்து உயிரோடு மீண்டும் வாழ்வது என்பது எல்லோருக்கும் பிடிக்கும் அல்லவா? எல்லோருக்கும் பிடித்த காரியம் அல்லவா? அது போல நம்முடைய வாழ்க்கையில் அப்படி அந்த பெரும் பாக்கியத்தை பெற வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டியதும் அவசியம். மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்வோம். நம் பாவங்களை எல்லாம் விட்டு ஒழித்து பரிசுத்தமாகவும் கர்த்தருடைய ராஜ்யத்தை சென்றடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.